எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான பதிவு, முயன்று கொண்டே இருப்பவர்கள் வெற்றியை சாதிக்கிறார்கள், அதை தக்க வைத்து கொள்கிறார்கள். வாழ்க்கையில் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறவர்கள் அவர்கள் அடைந்த வெற்றியை வாழ்நாள் முழ வாழ்நாள் முழுக்க அதை தக்க வைத்து கொள்ளணும்னால் அவர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த வெற்றியை தக்க வைத்து கொள்ள முடியும். ஒரு முறை வெற்றி அடைஞ்சு ஒரு முறை தோல்வி அடைஞ்சோம்னா அந்த தோல்வி அடைய அந்த முயற்சின்னு ஒன்று இல்லாமல் போகிறது தான். நம்மளுடைய வெற்றியை நம்ம பூமியில் வாழ்கிற வரைக்கும் அந்த இதை தக்க வைத்து கொள்ளணும் பார்த்துக்கோங்க. அதுக்கு முடிந்த வரைக்கும் நம்மளுடைய விடாமுயற்சியை விடாமுயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும் பார்த்துக்கோங்க. அதை வந்து என்றைக்குமே முடியும் முடியாது, எப்பயுமே நம்ம வந்து முடியும்னு என்ன முயற்சி செய்யணும். இது நம்மளால் முடியும்னு சொல்லி ஒரு தன்னம்பிக்கையோடு நம்ம முயற்சி செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய வேதனைகள் கூட வெற்றிகளாக மாறும். இப்போ கூட பார்த்திங்கன்னா நம்ம ரஜினி சார் இருக்காங்க. அவருக்கு வந்து இல்லாத சொத்து கிடையாது. அவருக்கு அவ்வளோ சொத்துக்கள் இருக்காரு. ஏன் அவர் இன்னமும் நடிக்கிறாரு, கோடிக்கணக்கில் சம்பாத்தியம் பண்ணுறாரு அப்படின்னா அவருடைய முயற்சி. அவரே நான் அவர் இந்த வயசில் எழுபத் எழுபதெல்லாம் தாண்டிட்டார், எழுபது ப்ளஸ் ஆயிடுச்சு ஆயிடுச்சு. ஆனால் வந்து அவர் இன்னும் நடிக்கிறாரு அப்படின்னா அவருடைய ஒரு விடாமுயற்சி, சாகிற வரைக்கும் நடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னும் நடிச்சிட்ருக்கிறாரு. ஏன்னா அவருடைய வெற்றி இன்னும் சூப்பர் ஸ்டார்னால் அவர் ஒருத்தர் தான். அவருடைய வெற்றியை இன்னும் தக்க வைத்து கொள்கிறார். இவர் பத்து வருடத்துக்கு முன்னாடியே நான் நடிக்கலைன்னு சொல்லி ரிட்டையர் ஆகி இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ரஜினி சார்னு ஒருத்தர் இருந்தாருன்னு தான் நமக்கு தோணும். அவர் இப்போ வரைக்கும் நடிக்கிறார், இப்போ வரைக்கும் படங்கள் ரிலீஸ் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. நம்ம அவரை இன்னும் மறக்கலை, அவரோட வெற்றியை இன்ன வரைக்கும் அவர் தக்க வைத்து கொண்டு தான் இருக்கிறாரு. நம்ம அது மாதிரி வாழ்க்கையில் விடாமுயற்சி இருக்கணுங்க. நம்ம எந்த ஒரு விஷயம்னாலும், என்ன செயல் பண்ணுறோமோ, என்ன தொழில் பண்ணுறோமோ, என்ன இது பண்ணுறோமோ, எது பண்ணாலும் நம்மளுடைய விடாமுயற்சியை விடாமல் இருந்தால்தான் அந்த வெற்றி நம்மக்கிட்டேயே இருக்கும். இல்லை அப்படின்னா அது நம்மளை விட்டு போயிடும். அதனால் முடிந்த வரைக்கும் நம்மளுடைய விடாமுயற்சியை கொடுத்துக்கிட்டே இருப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பார்வதி வீட்டு சமையலுக்கு ஆதரவு கொடுங்க. ஓம் சாய்ராம்.